Hello hi all. Actually வந்து நாங்கள் எங்கள் வீடோட ஹோம் டூர் வந்து வீடியோ நான் ஃபஸ்ட்டே போட்டிருந்தேன். எங்கள் அம்மா வந்து ஒரு சஜஷன் கொடுத்தாங்க, ஃபுல்லாக போடணும், நீ வந்து பாதி பாதியாக போட்டேன் அம்மா, நிறைய திங்ஸ் நான் காட்டவே இல்லையாம்மா, அதனால் மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். மக்கள் எல்லாத்துக்குமே சொந்த வீடு வாங்கணுன்னா ஒரு பெரிய ஆசை. நாங்களும் அந்த மாதிரி தான் கட்டின வீடு தான் வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா இந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு தான் இது வந்து கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த டோரு டிசைன்ஸ் ஓகே தான், பட் அவ்வளோவா ஒன்றும் குவாலிட்டி இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா சோஃபா இருக்குது. இந்த சைட் டிவி, ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் இல்லாதனால அந்த சைடு வச்சுருக்கோம். இது எங்கள் டிவி இங்கே வச்சுருக்கோம். நான் இது வந்து எல்லாருமே வந்து டிவி வந்து மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டாண்ட் வாங்கினால ஸ்டாண்ட்லேயே வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜு கிச்சனுக்குள்ளே வைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜு இங்கே வச்சுட்டோம். அதுக்கப்புறமா வந்து இந்த சைட் கிச்சன், இந்த சைடு ஒரு பெட்ரூம் இருக்குது. அப்புறம் மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு சோஃபா வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுட்டோம். பத்த மாட்டேங்குது. இந்த சோஃபா வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து சோஃபா கம் பெட்டு மக்களே. யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இங்கே படுத்துக்கிறதுக்கு பண்ணுறதுக்காக இந்த சோஃபா வந்து வாங்கி போட்டோம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பின்னாடியும் நம்ம நகர்த்திட்டு இங்கே படுத்துக்கலாம். நார்மலாக பெட்ஷீட் போட்டு பில்லோ போட்டு நம்ம படுத்துக்கலாம். இதுதான் நாங்கள் வாங்கினோம். சரி ஹாலில் படுத்துகிட்டே பார்க்கலாம், சப்போஸ் கெஸ்ட்டு யாராச்சும் வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக. அதுக்கப்புறம் இதான் கிச்சன். கிச்சன் ரொம்ப சின்னது. டபுள் பர்னர் தான் கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கோம். இங்கே இந்த திங்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாஸ்ட்டு ஃபேன் ஒன்று மாட்டியிருக்கோம். இது வந்து சின்னதாக மாட்டிட்டோம். சிம்னி போடணுன்னு சொல்லிட்டு சின்னதாக மாட்டிட்டோம். அதுக்கப்புறமா வந்து இது வந்து மிக்சியும் இதுவும் வச்சுருக்கோம். வாட்ரு ஹீட் பண்ணுறது இது ரெண்டும் வச்சுருக்கோம். வாட்டர் ஜக் வச்சுருக்கோம். அப்புறமா அதுதான் மக்கள், எங்களுக்கு வந்து என்னென்னா நாங்களாக சம்பாரித்து நாங்களாக வாங்கினது. இது வந்து சில பேர் அப்பா அம்மாவோட காசில் வாங்குவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போய் நாங்கள் சம்பாரித்து ஒரு இருபத்தெட்டு வயசில் நாங்கள் வாங்கினது. நானும் ஹஸ்பண்டும் சொன்னான். வந்து பார்த்திங்கன்னா இது காய்கறிக்கு வந்து இதுவும் ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் ஆர்டர் பண்ணேன். இது ஒன்று வாங்கினேன். சரி திங்ஸ் வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த டப்பா இங்கே அப்படியே வச்சுட்டேன். நான் மேலே வைக்கணும், அங்கே இடம் இல்லாதனால உப்பு செலவு டப்பாலாம் இங்கே வச்சுருக்கோம். அப்புறம் கீழே கொஞ்சம் கிச்சன் திங்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். கபோர்டு ஒர்க் போட்டால் எல்லாமே சரியாயிரும். அங்கே கபோர்டு ஒர்க்கே போடாதனால இது வைக்கவே முடியல. இது பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டெடி டேபிள். அந்த ஸ்டெடி டேபிள் மேலே தட்டு ஒரு சில திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இன்னும் கிச்சன் ரொம்ப சின்னது மக்களே. அப்புறம் இங்கே ஒரு உள்ளேயே ஒரு டஸ்ட்பின் ஒன்று வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கழுவுறதுக்கான இதுவும் ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கினேன். லிங்க் வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம்.
இந்த சாமானை கழுவி போடுறதுக்கு. அப்புறம் இங்கே ப்யூரிஃபையர் மாட்டியிருக்கோம். அப்புறம் இங்கே கொஞ்சம் பாத்திரம் கழுவுற திங்ஸு இதெல்லாமே வச்சுருக்கேன். வா ஹேண்ட் வாஷு லிக்விடு அது எல்லாமே இந்த சைடு வச்சுருக்கோம். இது ஒரு டோரு, இது ஒரு ரூமு. ஆக்சுவலி இங்கே போனீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூமு, கீழே பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. அப்புறமா இங்கே பார்த்திங்கன்னா கேலண்டரு, இங்கே சுவிட்ச் பாக்ஸ் டூ வே சுவிட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபேனும் லைட்டும் மட்டும் டூ வேல வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஊஞ்சல் இங்கே மாட்டியிருக்கேன். பால்கனியில் தான் மாட்டணும், சொல்லப்போனால் இடம் இல்லாதனால ஊஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே மாட்டி வச்சுருக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கே ரேக் எதுவுமே இல்லாதனால நாங்கள் அப்படியே அப்படியே எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ரேக்ஸ் இருந்துச்சுன்னா நீட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு வெயிட் மிஷின் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது என்னோடய வந்து ஒர்க்கிங் டேபிள். ஃபர்ஸ்ட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் ஒர்க் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் அந்த டேபிள் அப்படியே இருக்குது. லேப்டாப் ஏதாச்சும் யூஸ் பண்ணணுன்னா வச்சு யூஸ் பண்ணிக்குவோம் அதில். அப்புறமா வந்து இந்த சாமி ஃபோட்டோ, இதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் கம்ப்யூட்டர் டிவி ஃபஸ்ட்டு இதில் தான் வச்சுருந்தோம். அது எங்களுக்கு டேபிள் இல்லாதனால இந்த டேபிளில் வந்து சாமி ஃபோட்டோ படம் எல்லாமே வச்சு நீட்டாக பேப்பர் போட்டு வச்சுட்டு இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் திறந்தால் பயங்கர கொசுவாக இருக்குது இப்போது. அப்புறம் மேலே வந்து திங்ஸ் எல்லாமே வந்து தேவையில்லாத சாமானெல்லாம் பாக்ஸில் போட்டு மேலே வச்சுருக்கோம். அப்புறம் இது ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு சோஃபா. இந்த சோஃபா ஆக்சுவலி இவர் தூக்கி போட்டுடலான்னு சொன்னார். இது வந்து சோஃபா உட்காரவே முடியாது, கட்டையெல்லாம் வெளியில் வந்துருச்சு. நாங்கள் அதனால் திங்ஸ் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறமா இது வந்து இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வச்சிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து எல்லா திங்ஸுமே உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நான். ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேக்கப் ஐட்டம்ஸு, அப்புறம் டிஷ்யூ அது இதுன்னு ஏகப்பட்டது வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு வாட்ச், கிளாக் வாட்ச் வந்து மாட்டியிருக்கோம். அப்புறம் இங்கே ஒரு சோஃபா இருக்குது. நாங்கள் இது த்ரீ சீட்டராக மட்டும்தான் வாங்கினோம் சோஃபா. அப்புறம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு வந்து இடமே இல்லை, இங்கே தான் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து இடம் கொடுக்கல. ஸோ அதனால் கீழேயே வச்சுட்டோம். ஆனால் குளிக்கிறதெல்லாம் மேலே திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே கீழே வந்து வாஷிங் மிஷின் போட்டு தான் போகணும். சைடில் வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க, தண்ணி வெளில போகிறதுக்கு இந்த பைப்பு எல்லாமே நாங்கள் தான் மாட்டினோம். அந்த பைப்பு இருந்துச்சு, தண்ணி வெளில போகிறதுக்கு அந்த க்ளோசரு எல்லாமே நாங்கள் தான் மாட்டினோம். அப்புறம் கீழே கொஞ்சம் இந்த வேஸ்ட்டு திங்ஸ் எல்லாமே வந்து பக்கெட்டு அது இதுன்னு இருக்கிறது எல்லாமே கீழே வச்சிட்டோம். வாங்க மேலே போய் பார்க்கலாம். மேலே போனோன்னா மேலே சைடில் ஃபுல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாம் மாட்டியிருப்போம். அதுக்கப்புறமா வந்து மேலே ஒரு ரூம் இருக்குது வித் அட்டாச் பாத்ரூமோட. இது பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட்டில் கட்டப்பட்ட வீடு மக்களே. கீழே மேலே கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி இடம் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட்டு. இங்கே வந்து ஒரு இரும்பு டோர் வச்சுருக்காங்க. இந்த டோர் மூலிமா போனால் இங்கே வந்து நான் செடிங்க எல்லாமே வச்சுருக்கேன். என் ரூம் வந்து இந்த சைடு இருக்குது. இங்கே பாருங்கள் ரோஸு, இதுக்குமே அவ்வளோ காசு செலவு பண்ணேன் நான். பக்கெட்டு, மண், செடி இது எல்லாமே. மண் வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேயே செம்மண் பூமினால் மண்ணெல்லாம் எடுத்தோம். மற்றபடி செடிக்கு விதைக்கு எல்லாமே காசு தான். அப்புறம் கவர்மெண்ட்டோட கிட்டு கொஞ்சம் போட்டோம். மீதி தனியாக கொஞ்சம் வந்து வெளில அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் வாங்கி அது ஃபுல்லுமே செடி வச்சேன் நான். இது ஃபுல்லுமே வந்து நாங்கள் வெளில வாங்கி வச்சது தான். இங்கே பாருங்கள், இந்த செடிங்கெல்லாம் எடுத்துட்டேன் நான். ஒரு சிலதெல்லாம் என்னதான் போடணும் இந்த செடிங்க. அப்புறம் இங்கே வந்து அந்த இது ஸ்டீலில் இதில் வந்து படி மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே தான் சின்டெக்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு சேர் போட்டிருக்குறோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஒரு ரூமு. இதுதான் வந்து நாங்கள் இப்போ வந்து இருக்கிற பெட்ரூமு. பார்த்திங்கன்னா இங்கே எங்களோட திங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வச்சுருக்கோம் பாருங்கள். மாடியே வந்து இவர் வந்து அந்த பெயிண்ட் அடித்தார். ஆக்சுவலி சொல்லப்போனால் நான் செடியெல்லாம் வச்சு அசிங்கப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பார். இது எங்களோட ரெண்டு பீரோ வச்சுருக்கோம், என்னோடது அவரோடது ஒன்று. இதுதான் எங்களோட பெட்ரூமு. நான் அப்புறமா வந்து மேலே ஏசி மாட்டியிருக்கோம். அப்புறமா இது அந்த ஸ்க்ரீன் கிளாத் மாதிரி போடணும், நாங்கள் போடாமல் அப்படியே வச்சுருக்குறோம். அப்புறம் ஃபேன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூம்லேயே வந்து சிம்பிளாக எவ்வளோ ஐட்டம்ஸ் நிறையா இல்லாமல் கம்மியாக தான் வச்சுருக்கோம். மீதி பாதி திங்ஸ் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரேக்காக வாங்கினேன் நான். இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ரேக்கில் வந்து திங்ஸ் எல்லாமே வச்சுட்டோம். மேலே ஒரு டேபிளோ எதுவுமே கொடுக்கல. ரெண்டு பீரோஸு, இது ரெண்டும் ஒரே மாதிரியே வாங்கினோம். நிறைய பேர் வீட்டிலே அட்டாச் பண்ணியிருக்க மாதிரின்னு கேட்குறாங்க. நாங்கள் நாங்கள் தனியாக பீரோ வாங்கி தான் வச்சுருக்கோம். இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க, மேலே ஒரு அந்த லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஸ்டாண்டு மாதிரியோ எதுவுமே கொடுக்கல. மேபி இன்டீரியர் டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க போல். அப்புறம் இதுதான் எங்களோட பாத்ரூமு. ஹீட்ரு மாட்டியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து அந்த லெட்டினுமே புதுசு தான் நாங்கள் வாங்கி போட்டோம். ஹின்வேரு வேறு எதுவுமே அவங்க போட்டது வந்து எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க உள்ள. டைல்ஸுமே வந்து நீட்டான ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க இவங்க கீழே. அதுக்கப்புறமா இது ஒரு மிரர் கேபினெட் வந்து இது நாங்கள் இப்போ தான் வாங்கினோம் ரீசெண்டாக. இது சூப்பராக இருக்குது மக்களே, வைக்கிறதுக்கு வந்து நீட்டாக இருக்குது. சொல்லப்போனால் திங்ஸ் எல்லாமே நீட்டாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லுமே சோப்பு, எங்களோட ஷாம்பூ, அதுக்கப்புறம் மஞ்சள் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே அதில் இருக்குது. அதில் நீட்டாக வச்சிட்டோம். இதுதான் மக்களே எங்கள் ஹோம் டூர் வீடியோ. எல்லாருமே ஃபுல்லாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். மறுபடியும் நான் இன்னுமே இன்டீரியர் பண்ணணும், அதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு செலவாகும்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்கோம். மற்றபடி நீட்டாக இருக்கா மக்களே.